நாதி அல் முராக்கிப யா அலியு. O Ali, call the supervisor. நாதி ரொம்ப சிம்பிள். நாத நாத முனாதி நாதி இல்லையா? நாதி அல் முராகிப யா அலியு. O Ali, call the murakib, call the supervisor. So nada from nada yunadi, murakib from rakaba yurakib. Murakib யாரு? The ismul fa'il of rakaba yurakib, to supervise, to monitor. Nada yunadi, nadi is fail amr of nada yunadi, to call. Nadi is fail amrin mabni ala hadfi harfi illa, fa'il mustatir taqdiruhu anta, al-murakiba is maf'ul bihi, ya harfun nida, aliyu al-munada. Ana murasilu sahifatin. So I am sender. Murasilna யாரு? அனுப்பு, கரஸ்பாண்ட் பண்றவர். அனா முராசில் சஹீஃபத்னா சஹீஃப் paper. So I am the sender of the paper or correspondent of the paper. Ana mubtada, murasil is khabar wa huwa mudaf, sahifatin mudaf ilayhi. Wa fi tanzili, the Holy Quran, Rabbana la tu'akhidna in nasina aw akhtana. La tu'akhid, இது எங்க இருந்து வந்தது? ஆஹத yu'akhidhu. Clear? ஆஹத yu'akhidhu. La tu'akhid என்னது? La tu'akhid is the lamun nahiya. Tu'akhid fi'lun mudari majzumun bisukun. Okay, Rabbana la tu'akhidna. Allah don't want take us consideration. இது எடுத்து எல்லாம் இது எடுக்காத அல்லாஹ். நசீனா அவ் அக்தானா, இது நாங்க வந்து மறந்தோமோ அல்லது தவறு செய்தோமோ அது அல்லாஹ் அதை நீ வந்து மன்னிச்சிருவாயா அல்லாஹ். லா துஆஹித்னா. அல்லாஹ் அதுக்கும் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துட்டானா என்ன ஆயிரும்? அது நம்மளுக்கு பாவத்துல சேர்ந்துரும். அதனால யாரெல்லாம் அதை வந்து யாரெல்லாம் எடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றது. ஓகே, ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா. நெக்ஸ்ட், ஸோ ஒஃபி தன்சீல் இருக்கு பார்த்தீங்களா, அது கூட உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தன்சீல் வந்து நம்ம குரானுக்கு வந்து சொல்றோம் ரெவலேஷன். அந்த வேர்ப் கூட பாருங்க, நஸ்ஸல யுனஸ்ஸிலு பாப் டு, நஸ்ஸல நஸ்ஸிலு பாப் டு அது. ஓகே, தன்சீல் فعل يفعل تفعيل، نزل ينزل تنزيل. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. نسينا نسي ينسى، நம்ம வேர்ப் படிச்சிருக்கோம் இல்லையா? அஹ்தானா இது ஒரு வேர்ப், இது ஒரு ரெண்டு வேர்ப். ஸோ என்னது if you forgotten, அதை நான் மறந்துட்டா, அல்லது நாங்கள் ஏதாவது if you have erred ERRED ஏதாவது தவறு செஞ்சேன் எல்லாம் என்ன செய்யாது அல்ல, டு not impose blame, எங்களை வந்து பிடிச்சிடாத, not impose blame upon us. من أدعية الاستفتاح. இஸ்திஃப்தாஹ் இஸ்திஃப்தா இன்ஷா அல்லாஹ் நம்ம பின்னாடி படிப்போம். இஃப்தஅல சாரி இஸ்தஃஅல விசன், அது இன்ஷா அல்லாஹ் படிக்கும்போது அதோடைய மஸ்தர் ஃபார்ம் தான் இது இஸ்திஃப்தாஹ். அதியான from duas, from the prayers of from the prayers. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று துவால இது ஒரு முக்கியமான ஒரு துவா. அல்லாஹும்ம பஈத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி اللهم نقني من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم اغسل خطاياي بالماء والثلج والبرد. Beautiful dua. اللهم باعد. So இங்க மேல ரப்பனா துவாஹித்னால இங்க ஆخر யுவாஹித் அது சொல்லிட்டேன். ரெண்டாவது இந்த துவால வந்து பாத்தீங்கன்னா பாயித் இருக்கு இல்லையா, பாயித் பாத பஈதுன் பாயித், பாயித்னா தூரமாக்குறது, கீப் அவே. பைனி பிட்வீன் மீ பைன ஹதாயாய, ஹதாயாயன ஹதாயா படிச்ச அன்னைக்கு தான் plural of ஹத்தியத்துன் ஹதாயாய. யா வந்து என்னோட my mistakes of mine. So யாருன்னா என்னுடைய மிஸ்டேக்ஸை வந்து என்னோட தூரமா வந்து யாருன்னா விலக்கி வை. எப்படி? கமா பாஅத்த, as you have kept away Kept me away, நீ வந்து என்ன பைனல் மஷ்ரிக்கி ஒரு மக்ரிபி, எப்படி சூரிய இது மஷ்ரிக் மக்ரிப் ஈஸ்ட் வெஸ்ட் எவ்வளவு தூரத்தை நீ வச்சிருக்கியோ அந்த மாதிரி என்னோட பாவத்தை வந்து தூரமாக்கிறது யாருன்னா. ஓகே, அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹதாயா, Allah purify me from the mistakes. Kama yunakka thawbal abyadu min ad-danasi, how the white dress is purified from the dirt. எப்படி வந்து ஒயிட் ட்ரெஸ்ல வந்து அந்த அழுக்குல இருந்து தூய்மையா இருக்குதோ அதே மாதிரி அப்போ ஒயிட் ட்ரெஸ் தான் நம்ம வந்து என்ன செய்வோம், நல்லா கிளீனா வச்சிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தூரமா என்னுடைய பியூரிஃபை பண்ண யாரெல்லாம் அல்லாஹும்ம இக்ஸில் ஹதாயா, அதான் என்னோட பாவத்தை வந்து wash, please wash my mistakes with my salji barji, with water, with cold, தண்ணிலையும் சல்ஜு பர்து இதை கொண்டு இந்த பாவத்தை யாரெல்லாம். ஸோ சல்ஜுனா ஐஸ், ஸ்னோ, பனிக்கட்டி, அது மூலியமா அதை வச்சு யாரெல்லாம் என்னுடைய பாவத்தை சுத்தப்படுத்த யாரெல்லாம், கிளீன் படுத்த யாரெல்லாம், வாஷ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த بين المشرق والمغرب اللهم نقني من خطايا كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم اغسل خطاياي بالماء والثلج والبرد. ரொம்ப முக்கியமான துவா. நம்ம வந்து துவா அடிக்கடி கேட்கணும், சரிங்களா? இங்க பாயித் பாஅத்த, பாயித் ஃப்ரம் பாஅத யுபாயிது, அம்ர் ஃபார்ம் பாஅத்த is மாதி, அந்த பாஅத்த. அதுக்கப்புறம் எஸ் நக்கி யுனக்கி or yunakka, this is for bab fa'ala, second bab. So அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து அம்ரு ஃபார்ம், நக்கா யுனக்கி இதோடைய மஜூல் ஃபார்ம் யுனக்கா, சரிங்களா? நெக்ஸ்ட், عن قتادة رضي الله عنه قال قلت لأنس أكانت المصافحة في أصحاب النبي صلى الله عليه وسلم قال نعم. நான் வந்து அனஸ் கிட்ட கேட்டேன், சாபி அவர் எனக்கு கேட்கிறாரு, அக்கானது முசாஃபஹத்து முசாஃபஹா ஃபி அஸ்ஸாப், முசாஃபஹ்னா ஷேக்கிங் Hand. في أصحاب نبي صلى الله عليه وسلم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கம்பெனிஸ் மத்தியில முசாஃபா இருந்ததா? Was there musafa in the companions of Prophet sallallahu alaihi wasallam? قال نعم. Yes, he said نعم. Musafahatu shaking hand. Musafaha shaking hand between two companions இல்லையா? So safaha yusafihu to shake hand. Musafahatu is the masdar of safaha yusafihu. So this is musafahatu is masdar of safaha yusafihu. قال تعالى إنا أنزلنا في ليلة مباركة إنا كنا منذرين. إنا أنزلنا في ليلة مباركة. We have revealed, sent down in a blessed night. So the Dukhan இருக்கு. Mubaraka is from Baraka Yubariku. Baraka, it is the mufa'alatun. Also it is ismul maful, Mubaraka. Ismul maful. Baraka Yubariku, Mubarikun, Mubarakun. Right? So next. அடுத்தது 10, it is based on the பாஃபாவுடைய மாதி முதாரி. அதை நம்ம வந்து இன்ஷா என்ன செய்யணும், நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் நம்பர் 8, இன்னல்லாஹ லகஃபூருன் ரஹீமுன். ஹாதிஹி லாமுல் இப்திதா தخلت على خبر إن المقصورة وتسمى حينئذ اللام المزحلقة وها أمثلة للام المزحلقة. என்ன இது உங்களுக்கு லாமுல் முசஹலகா, லாமுல் இப்திதா முன்னாடி வந்து லாமுல் இப்திதா. இப்போ என்னது ஹாதி லாமுல் இப்திதா தஹலத் அலா கபர் என்ன. இப்போ என்ன ஆயிடுச்சு, கபர் இன்னல வந்து உள்ள வந்திருக்கு, தள்ளப்பட்டிருக்கு. கரெக்டா? எஸ். அதனால ஹீனைதின்னு அதனால therefore yusamma. So it is called now, it is no more lam muzaha, I mean lam ibtidaa, it is called as al-lam muzahalaka, the displaced lam. ஏன்னா முன்னாடி இருந்தா தான் லாமுல் இப்திதா. நிறைய வந்திருக்கு, நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ல ஜிக்ருல்லாஹி அக்பரு, ல ஜிக்ருல்லாஹி அக்பரு, அப்போ லாம் முன்னாடி வந்துச்சு லாமுல் இப்திதா. ஆனா எதே இல்லாம வந்து இப்போ நடுவுல கபரை தள்ளப்பட்டிருக்கு, அப்படி வந்து அது பேர் வந்து லாமுல் முஸஹலகா. ஸோ வஹா அம்சல் லாமுல் முஸஹலகா and here some are examples for லாமுல் முஸஹலகா. சில எக்ஸாம்பிள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இன்ன இலாஹக்கும் லவாஹிதுன், இல்லை என்ன பியூட்டினா, இன்னல்லாஹ கஃபூர் ரஹீம்ல இன்னமும் ஹர்ஃபு தௌக்கீத், பார்ட்டிகல் ஆஃப் சர்டனிட்டி. லா கொடுத்தாலும் அது என்னது, அதுவும் சர்டனிட்டி. இன்னும் இந்த பர்டிகுலர் சென்டென்ஸ் இன்னும் வெயிட்டேஜ் கூடிருது. ரெண்டுமே வந்து வந்திருக்கனால இந்த பர்டிகுலர் சென்டென்ஸ் என்ன இருந்தது, வெயிட்டேஜ் கூடியது. இந்த மாதிரி உள்ள இது வந்து நீங்க மற்ற லாங்குவேஜில் பார்க்க முடியாது. இன்னல்லாஹ லகஃபூர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் நிச்சயமாக மன்னிக்கக்கூடியவன், கருணையாளன். அப்ப ரெண்டு நிச்சயமா. Again this inna is also gives is giving emphasize and also laam is also giving emphasize. இன்ன இலாஹக்கும் லவாஹிது, நிச்சயமா உங்க ரப்பு நிச்சயமா ஒருவன் தான். இப்போ இன்ன வந்திருக்கு இலாஹக்கும், இன்ன வந்து என்ன செய்யும் உங்களுக்கு, இன்னல்லாஹ மன்சூபாயிரும். ஆனா இந்த லா வந்து எதுவும் செய்யாது, ஜஸ்ட் அதோடைய வேலை என்னது, எம்பசைஸ் பண்ணும், அவ்வளோ. மற்றபடி இன்ன மாதிரி மன்சூபாக்குறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்ன இலாஹுக்கும் லவாஹிது, நிச்சயமா certainly your Rabb is one. இன்ன அவ்ஹனு புயூதி ல பைத்துல் அன்கபூதி, இருக்கிறதுலே ரொம்ப ஃபேர்லெஸ்ட், ரொம்ப ரொம்ப லேசான வீடு. புயூத் த பைத்துல் அன்கபூதி, certainly the house of the spider. ஸ்பைடரோட வீடு தான் இருக்கிறதுலே ரொம்ப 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 லேசான வீடு. இப்படி கை வச்சு பண்ணா என்ன ஆயிரும், அந்த வீடு அழிஞ்சிரும் இல்லையா? ஸ்பைடரோட வீடு, சிலந்தியோட வீடு தான் இருக்கிறதுலே ரொம்ப மிருதுவான லேசான வீடு. அவுஹன உங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் இதுல இருக்கு. வஹன் அவுஹன், வஹன் ஒரு வீக்னஸ், அவுஹன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரைல்னஸ், இருக்கிறதுலே ரொம்ப வீக். அப்ப அங்கேயும் வந்து உங்களுக்கு இஸ்மு தப்சீல் கொடுக்கப்பட்டிருக்கு, இருக்கிறதுலே வந்து ரொம்ப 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 வீக்கான, வீக்கஸ்ட். அப்ப அங்க வேற அவுஹனை கொடுத்துருக்கு. ஸோ இன்ன is ஹர்ஃபு தௌக்கீத், அவுஹன is இஸ்மு இன்ன வஹுவ முதாஃப் அல் புயூத் முதாஃப் அலி, லா is லாமுல் முஸஹலக, பைத்து is ஹபரு இன்ன வஹுவ முதாஃப் அல் அன்கபூதி முதாஃப் அலி. இங்க பாருங்க, கீழே அதே மாதிரி தான். என்ன அன்கரல் அஸ்வாத்தி ல சௌத்துல் ஹமீர், அஸ்வாத்தி ல சௌத்துல் ஹமீர். என்ன அன்கர இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மோசமான சத்தம்.
இருக்கிறதுல ரொம்ப மோசமான சத்தம் எதுனா வெறுக்கத்தக்க. லசௌத்துல் ஹமீர், the voice of the donkey, இல்லையா? குர்ஆன் எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன அன்கர, அன்கர அகைன் இஸ்மு தஃதீல், ரொம்ப ரொம்ப ஒஸ்ட். அங்க வர இது பயன்படுத்தப்பட்டிருக்கு சூப்பர் இஸ்மு தஃதீல். முதாஃப் அன்கர தான் இங்க வந்து இஸ்மு என்ன முதாஃப் அல் முதாஃபிலி லா சௌத்துல் ஹமீரி லா இஸ்லாம் முஸஹலகா சௌத் is ஹபரு இன்ன வஹு முதாஃப் அல் ஹமீர் முதாஃபிலி. இன்னஹு ல குர்ஆன் கரீம், நிச்சயமா இது நோபல் குர்ஆன். ஸோ இன்ன வந்திருக்கு, பக்கத்துல லாவும் வந்திருக்கு, அப்போ ரொம்ப வெயிட்டேஜ் ஜாஸ்தி. இன்ன ஹர்ஃபு தௌக்கீத் வ நஸப் ஹூ இஸ்மு இன்ன மன்சூபுன் லா இஸ்லாம் முஸஹலகா குர்ஆன் is ஹபர் கரீம் இஸ்னாத். இன்ன அவ்வல பைத்தின் உதிய லின்னாசி லல்லதி பிபக்கத. இன்ன அவ்வல பைத்தின், the first house உதிய லின்னாசி which was placed for the people, லல்லதி பிபக்கா. லல்லதி இதெல்லாம் என்னது? லாம் முஸஹலகா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. லாம் வந்து தஹலத் அலா ஹபர், ஹபருக்கு போயிருக்கு, தஹலத் அலா ஹபர். ஓகே, இப்போ இதான் உங்களுக்கு the first house which was placed for the people which is in Bakka. So இது உங்களுக்கு தமிழ்ல சொல்ல போனா நிச்சயமா அந்த முதல் வீடு மக்களுக்காக எடுக்கப்பட்ட செய்யப்பட்ட முதல் வீடு நிச்சயமா அது which is in Makkah, அல்லதி பக்கா. நம்மளால உணர முடியும் டிரான்ஸ்லேட், ஆனா எக்ஸாக்டா பண்ண முடியாது. ஓகே, லல்லதி இஸ்லாம் இஸ்லாமுல் முஸஹலகா. அப்போ இதான் ஹபர், பி பக்கத்தை is jar மஜ்ரூர். சரிங்களா? கத்து, கத்து வந்து ஒரு அகெயின் இம்பார்ட்டன்டான ஒரு இது. இதை டாக்டர் ஃபாசாப் அழகா கீழே கொடுத்துருக்காங்க, மூணு விதமாக கொடுத்துருக்காங்க. ஒன்று அஷக்கு வல் இஹ்திமால், ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டி. ரெண்டாவது வந்து தக்லீல், சம்டைம்ஸ் அந்த மீனிங். மூணாவது வந்து ஷூரிட்டி. அது பார்ப்போம், படித்தாலும் தெரியும். கத்து ஃபாத்தத் கத்து ரூசும், இது ஒரு முக்கியமான ஒரு நைஸ் வேர்ப். இப்போ யூஸ்வலி நம்ம என்ன சொல்லுவோம், you miss the கிளாஸ்ன்னு சொல்லுவோம். You miss the class, நீ வந்து கிளாஸ் நிறைய விட்டுட்டேன்னு சொல்லுவோம். அரபில் பார்த்தா கது ஃபாதத்துக்கு துருசுன், துருஸ் பார்த்தா தம்மா இருக்கு, அதான் ஃபாயில். ஃபாத்தத்து ஃபயல், துருசுன் ஃபாயில், கா வந்து. அப்போ மெனி கிளாஸஸ் have நீ நிறைய கிளாஸ் இன்னும் விட்டுருச்சுன்னு உள்ள பொருள் தர மாதிரி இருக்கு இல்லையா? அது அரபிக்ல அப்படி யூஸ் பண்ணப்படுறது தான் இந்த ஃபாத்தத்து. நீ கிளாஸ் இல்லை, நிறைய கிளாஸ் ஒன்று விட்டுட்டு போயிடுச்சு அப்படி. ஓகே, ஃபாத். அப்போ கத்து யூஸ் பண்ணீங்கன்னா You have missed many classes. You have already missed many classes. قد إذا دخلت قد على فعل ماضي أفادت التأكيد. It gives emphasis saying نحو قد وصلت الطائرة قد فتح باب المكتبة. என்ன அர்த்தம் قد وصلت الطائرة? The flight has already arrived, has already reached, right? அது வந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்? அத்தாக்கீதை கொடுக்கும். அஃபாதத், it signifies அத்தாக்கீத், உறுதிப்படுத்துறது. அது ஃபுதிஹ பாபுல் மக்தபத்தி, the door of the library has already been opened, திறக்கப்பட்டிருக்கு, கட்டாயமா திறந்துச்சு. இது மாதில வந்தா. முதாரி இதா தகலத் அலல் ஃபெயில் முதாரி அஃபாதத், if it enters the fi'l mudari afad, it signifies அஷக் வல் இஹ்திமால். டாக்டர் ஃபாஸ் அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்க இருக்காங்க. The particle is prefixed to the verb both madi and mudari. மாதிக்கும் கொடுக்கலாம், முதாரிக்கும் கொண்டு வரலாம். With the madi denotes certainty. அத்தாக்கீத குறிக்குது. அதான் இங்க போட்டுருக்காங்க. அஃபாதத், அஃபாதத்னா signifies, denotes. Denotes what? அத்தாக்கீத், emphasis குறிக்குது. என்ன emphasis குறிக்குது? கத் தഖல அல் முதரிசு அல் ஃபஸ்ல. நீங்க பொதுவா தഖல அல் முதரிசு அல் ஃபஸ்ல சொன்னீங்கன்னா the teacher entered the classroom. கது தഖல அப்படின்னு சேர்த்துக்கிட்டீங்கன்னா the teacher has already entered the classroom. அது ஃபாதத்க துரூசும், you did miss many classes, many lessons. You did, நீங்க நிச்சயமா நிறைய கிளாஸ் விட்டுட்ட. அப்போ சர்டனிட்டி குறிக்குதா? இப்போ முதாரி, with mudari it denotes one of the following things. One, அஷக்கு வல் இஹ்திமால், doubt or possibility.
Anna
Yes.
ஆனா டிரான்ஸ்லேஷன் வந்து you missed the class தான் வருமோ எங்க ஆங்கிலத்துல?
ஆமா ஆமா ஆமா. டிரான்ஸ்லேட் பண்ணும்போது இந்த மாதிரி இன்னொரு வகுப்பு நம்ம படிச்சோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ, ரைட் ரைட்.
பாருங்க. அஜ அஜ
ஆனா நெறைய கிளாஸ் வந்து உன்னைய மிஸ் பண்ணிருச்சுன்னு எழுதுனா அது கொஞ்சம் பொயட்டிக்கா இருக்கும்.
ஆமா, கதை அஜபத்துக்கும் கீழே ஒரு ஒரு பாடத்துல வந்து முன்னாடி பாடத்துல ஒரு டீச்சருக்கும் ஒரு ஸ்டூடெண்ட் டைலாக் போகும். அவர் கேட்பார், அஜபத்துக்கு அல் ஜாமியத்து அல் இஸ்லாமியத்து. இது ஒரு ரோப் அந்த மாதிரி இருக்கு, சேம் இதே மாதிரி. அஜபத்க கேட்பார் வரும். ஆ போடுற கொஸ்டின் டேக். அஜபத், அஜபத், டு அட்மையர், டு இம்ப்ரெஸ். இப்போ நீங்க என்ன நம்ம கேட்போம், உங்களுக்கு வந்து ஜாமியா பிடிச்சிருந்துச்சா, நல்லா இருந்துச்சான்னு கேட்போம். அது ஜாமியா. இது என்ன இருக்கு, ஜாமியத்து இஸ்லாமிய அங்கதான் இங்க மர்ஃபுவா தான் ஃபைனால. இப்போ என்ன ஆகுதுன்னா ஜாமியா இஸ்லாமியா உங்களை வந்து அட்மையர் பண்ணிச்சா அப்படின்னு. அதே மாதிரி இது ஃபாதத்க துருசுன், நீ கிளாஸ் மிஸ் பண்ண, நம்ம டிரான்ஸ்லேட் பண்றது. பட் அங்க எழுதும்போது பார்த்தா ஃபாதத்க துருசுன், the classes missed you, ஒன்று விட்டுட்டு போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி பொருள் வரும். அந்த மாதிரி சில வேர்ப்ஸ் இருக்கு அரபிக்ல. ஒன்று அந்த ஆஜப, இன்னொரு இந்த ஃபாத்தத்து. ஷக்கு வலி இஹ்திமால் போட்டிங்களா? ஷக்கு வலி இஹ்திமால் என்ன அதில் இருக்கு? டவுட் ஆர் பாசிபிலிட்டி. நீங்க அதே கதை வந்து முதாரில் சேர்த்தீங்கன்னா பாருங்க, கது யஊது அல் முதிரு கதன், head master may return tomorrow. அப்போ இது டவுட் பாசிபிலிட்டி தானே, நாளைக்கு வரக்கூடும். அப்போ நீங்க முதாரில கதை யூஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி உள்ளது வரும், மே பாசிபிலிட்டி. கது என்சில் மத்தரு அல் யோம, it may rain today, ஒரு வேளை இன்னைக்கு மழை பெய்யலாம். ரெண்டாவது அதே முதல்ல தக்லீல் பாசிட்டிவ் rarity, it conveys the sense of sometimes. என்னது? கது என்ஜஹு அத்தாலிபு அல் கஸ்லான், lazy student sometimes passes the examination. எப்பயாச்சும் வந்து சான்சஸ் இருக்கு, அதில் ஒரு பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கது எஸ்துகு அல் கசூபு, a liar sometimes tells the truth. பொய்யை வந்து எப்பயாச்சும் உண்மை சொல்ல வாய்ப்பு இருக்கு. அப்ப தக்லீல குறிக்குது பாசிட்டிவ். அதே மாதிரி சர்டனிட்டியும் குறிக்குது. எப்படி இங்க தஹக்கீத் வேற, ரொம்ப இந்த சர்டனிட்டி வேற, இந்த தஹ்கீக் வேற. وقد تعلمون அன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், குர்ஆன்ல இருக்கு. While you know for sure that I am the messenger of Allah to you. இப்போ கது வந்து ஃபில் முதாரிகள் வந்த மூணு சான்ஸ் வரும். ஒன்று டவுட் ஆர் பாசிபிலிட்டி, ரெண்டாவது ரேரிட்டி ஆர் பாசிட்டிவ், மூணாவது சர்டனிட்டி. குத்து ஃபாசா இங்க அழகாக சொல்லியிருக்காங்க. அஷக் வல் இஹ்திமால் நஹு கது யஉது அல் முதிரு கதன் கது யன்சில் மத்ரு அல் யௌம. இப்போ அது என்ன அர்த்தம்? கது யாத்தி அல் முதிரு கதன் ஐ யும்கின் ஐ யாத்தி கதன், it is possible for him to may he may come, அதான் அதோட அர்த்தம். தக்லீல் rarity or paucity நஹு கது யன்ஜஹு அத்-தாலிபு அல் கஸ்லான் ஐ அஹ்யானன் யன்ஜஹு அத்-தாலிபு அல் கஸ்லான். Sometimes the lazy students may pass the examination, இல்லையா? அப்ப சம்டைம்ஸ் தக்லீல் கொடுத்துருக்காரு உஸ்தாத், ஷக்குல் இஹ்திமால் கொடுத்துருக்காரு. ரெண்டாவது இன்னொன்னு இங்க கொடுக்கல, அது வந்து இதுல கொடுத்துருக்காங்க, கீபோர்டு கொடுத்துருக்காங்க, தஹ்கீக் கொடுத்துருக்காங்க. அது நான் இப்போ படிச்சுட்டேன், இன்ஷா அல்லாஹ் உங்க கவனத்துக்கு